பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பரதா, நம்முடைய தந்தை செல்வதற்கு முன்னால் இட்ட ஆணை, ஒரு மகன் வனம் போக வேண்டும், ஒரு மகன் நாடாள வேண்டும். அவருடைய இந்த ஆணையை மதித்து நடத்தலே நம்முடைய தர்மம்.
சரி, இதே தர்மம் எனில் பதினான்கு வருடம் நான் வனத்தில் இருக்கிறேன். பரதனுக்காக நீங்கள் அயோத்திக்கு திரும்புங்கள்.
தர்மத்தை வியாபாரமாக்காதே பரதா. இது பொருளை பண்டம் மாற்றுவது போல் அல்ல. தர்மம் கடுமையானது, உயிரினும் மேலானது. இப்படி ஒவ்வொருவனும் தன் கடமையை மற்றவரிடம் மாற்றிக்கொண்டால் சமுதாய நெறிகளே தகர்ந்துவிடும். நீ ராஜாவாயிருந்தும் இந்த நிலையில் பேசுவதோ? ஒரு மன்னனே இப்படி பேசினால் சாமானியன் என்ன பேசுவான்? இப்படி சொல்லும் நீ ஒழுக்கம் உயிரினும் மேலானது என்று ஏன் சிந்திக்க மறந்தாய்?
பாருங்கள், பரதனின் மனம் சிந்தித்து பார்க்கும் நிலையில் இல்லை. பரதன் பரதன் ஒன்று மட்டும் அறிவான். பசுமையான அந்த பழைய நினைவுகள். நம் பிள்ளை பருவத்தில் விளையாடும் பொழுது நான் தோற்றுவிட்டால் நான் புண்படக்கூடாது என்று பரதா நீ ஜெயித்தாய் என்பீர்கள். அதை போல அதை போல அண்ணா இன்றும் நீங்கள் பரதனின் பாசத்தை புரிந்து கொண்டு கேட்கக்கூடாதா? அண்ணா, என் பக்கம் நீதி என்ற அணுகுமுறையை கைவிட்டு பிரச்சனையை தீருங்கள். அண்ணா, பரதன் உங்கள் அன்பு தம்பி, அதே பரதன் அண்ணா.
தம்பி, உனக்காக அந்த விளையாட்டு பொய்யை இன்றும் சொல்ல முடியும். சொல்வதற்குரிய பாபத்தின் தண்டனை முழுதும் என்னைச் சேரட்டும். பரதா, உன் மீதுள்ள பாசத்தால் உடன்பட்டாலும் அதனால் நம் தந்தையின் வாக்கு பொய்யாகிவிடும். மிக்க உரிமையுடன் சொல்கிறேன் தம்பி, நாம் நல்லது செய்வதின் பலனை நம் பெற்ற தந்தைக்கு அர்ப்பணித்து பரலோகத்தில் இருக்கும் அவரை உயர்த்து, அதை விட்டு நம் தந்தையின் செயல்களை குறையுள்ளதாக்கி அவருக்கு மரியாதை குறைவு உண்டாக்காதே.
சரி ராமண்ணா, தாம் தம் கடமையை செய்யுங்கள். பரதன் தன் கடமைப்படி நடக்கிறேன். பரதன் இதே பர்ணக்குடியில் முன்னால் தர்பையை பரப்பி தண்ணீர் கூட அருந்தாமல் தம்பி பரதனின் பிரார்த்தனையை நீங்கள் ஏற்கும் வரை, அண்ணன் ஸ்ரீராமன் மனது எனக்காக இளகும் வரை உண்ணாமல் இருந்து உங்கள் முன் உயிரை விடுவேன்.
இரு இரு பரதா, இரு. பரதா, என்னை தர்ம சங்கடப்படுத்துவதோ? நீ இப்படி சொன்னால் எனக்கு தாங்காது. குருதேவா, என்னை காப்பாற்றுங்கள் குருதேவா.
பற்றற்றவர் மனமும் படபடக்கிறது ராமா. இன்றைய நிலையில் பரதன் பாசமெனும் கங்கை வெள்ளத்தில் முற்றும் முழுகிவிட்டான். தர்மம், ஞானம், விவேகம் எதுவும் அவனை மீட்காது.
குலகுரு வசிஷ்ட மகர்ஷிக்கு வணக்கம்.
நான் மிதிலை மன்னர் ஜனகரின் தூதன். ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நலம் சேரும். சொல் ஜனக மன்னரின் செய்தியை.
மன்னர் ஜனகர் மகாராணி சுனைனாவுடன் சித்திரகூட மலைப்பக்கமாக வருகிறார். அயோத்தியில் நடந்தவைகளையெல்லாம் கேட்டு ஸ்ரீ பரதன் குருதேவருடனும் அன்னையருடனும் சித்திரகூடம் புறப்பட்டு விட்டார் என்பதை என் மன்னர் கேள்விப்பட்டு அவர் மந்தாகினி நதிக்கரை பக்கம் வந்துவிட்டார். இந்த குறிப்பை தங்களுக்கு சொல்ல என்னை அனுப்பினார்.
இது நல்லதொரு அறிகுறியாகும். மன்னர் ஜனகர் வருகையால் நம் பிரச்சனை சரியான தீர்வு காணும். விதேக மன்னர் பாரபட்சமின்றி நமது பிரச்சனையை அணுகுவார். ஆகையால் இன்றைய இந்த அவை அவருடைய வருகைக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. ராமா, பரதா, நீங்கள் நால்வரும் முன்னே சென்று மன்னர் ஜனகருக்கு தக்க வரவேற்பு கொடுங்கள்.
ஆணைப்படியே குருதேவா.
ஜனகன் வணக்கம் குருதேவா.
வாழ்க ஜனக மன்னா. வந்த நேரம் நல்ல நேரம்.
நீடு வாழ்க.
அம்மா. சீதா.
குருதேவா, தசரத மன்னர் சொர்க்கம் சென்ற பிறகு அயோத்தி நகரமே தலைவன் இல்லாமல் தத்தளிக்கின்றது. இனிமேல் தாங்கள்தான் துணை இருக்க வேண்டும்.
விதேக மன்னா, தம்மை போன்ற ஞானியே துயரத்துக்குள்ளானால் இவர்களுக்கு ஆறுதலளிக்க யார் இருக்கிறார்?
செல்வா ராமா, பரதா, லக்ஷ்மணா, சத்ருக்னா, உங்கள் துயரத்தில் எனக்கும் பங்குண்டு. நீங்கள் நால்வருமே ரகுகுல கீர்த்திக்கு பண்புக்கு இலக்கணமாய் திகழ்கிறீர்கள். உலகமே போற்றும்.
ஐயா, இப்ப ஜனக மகாராஜா வந்துட்டார்ல, சந்தேகங்களை போக்கி சரியான பாதை காட்டுவாரு.
நீ சொல்றது சரிதான். மூத்தவரு எல்லாம் தெரிஞ்சவரு.
ஆ, அவர் அந்த பக்கம் இந்த பக்கம்னு வித்தியாசம் பார்க்க மாட்டாரு.
ஒருத்தர் பக்கமா போறதா இருந்தா அவரை கூப்பிட மாட்டாங்களே.
சரியா சொன்னப்பா. ஜனக மகாராஜா பிடிக்கிற தராசு முள்ளு அப்படி இப்படி சாயாதுப்பா. சிம்மாசனத்துல உட்கார்ற ராசா சன்னியாசி மாதிரி இல்ல வாழ்றாரு.
தாமரையில தண்ணி மாதிரின்னு சொல்லு. ராமருடைய கட்டை இவர் தீர்த்து வச்சிருவாரு.
இப்ப இருக்கிற பிரச்சனை ஒரு பக்கம் தர்மம், ஒரு பக்கம் பாசம். சனக மகாராசாவுக்கு இது பெரிய தலைவலி. பாப்போம் எப்படி முடிக்கிறார்னு.
சுனைனா, குழம்பி இருந்த நேரத்தில் நீங்கள் வந்தது நல்லதாயிற்று. இங்குள்ள பிரச்சனை எனக்கு புரியவில்லை.
வீண் வேதனை எதற்கு மகாராணி? பகவான் நன்மையே புரிவார்.
ராமனும் பரதனும் பிடிவாதமாயிருக்கிறார்கள். நான் என்ன செய்வது?
பரதனை சொல்வதா, ராமனை சொல்வதா?
அழுதால் ஆகுமா மகாராணி? இரவுக்கு பிறகு பகல் வந்தே தீரும்.
நம்பிக்கை தந்ததற்கு நன்றி மகாராணி. ராமன் வனத்தில் இருக்கிறான் கடமையாற்ற. பெரிதாக என்னை அது சங்கடப்படுத்தவில்லை. பாவம் பரதனை பற்றித்தான் என் மனம் படும் பாடு. வெளியே எப்படி சொல்வது? தேவி, தேவி, எப்படியாவது இந்த சிக்கல் தீர்ந்தால்.
நன்கு தீரப்போகிறது. எனக்கு விடை கொடுங்கள் ராஜமாதா. தாங்கள் சிறிது நேரம் என்னுடன் சீதையை அனுப்பினீர்களானால் அது பெரும் மாறுதலாயிருக்கும் எனக்கு. அவளது தந்தை கூட அவளை சரியாக பார்க்கவே இல்லை.
அழைத்துப் போங்கள் தேவி, அழைத்துப் போங்கள். சீதா,
அம்மா.
உன் அம்மாவுடன் சென்று வா.
மிக்க நன்றி.
சீதா, மகளே சீதா.